ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்குதீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் இன்னைக்கு வலைக்கு வந்திருக்கோம் சரியா? ஒரு சின்ன குட்டி விவசாயம் போல நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்கள் வலையில எங்கள் வலையில என்னெல்லாம் நிற்குது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்க போறீங்க சரியா மக்களே? எங்கள் வலையில நாங்கள் மரிச்சினி நட்டுருக்கு பாருங்க. அப்புறமா வாழை நிற்குது, பொன்னாங்கண்ணி கீரை நிற்குது, பப்பாளி நிற்குது, இலக்கறி நிற்குது, இன்னும் இதே போல நிறைய வகையானதெல்லாம் நிற்குது பாருங்க. அதை நம்ம என்ன பார்ப்போம் சரியா? நமக்கு எதெல்லாம் பழம் கிடைக்குது, எதெல்லாம் காய் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் சரியா மக்களே? அதனால வீடியோ ஒன்று ஃபுல்லா பார்க்கணும், ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கக்கூடாது சரியா? எப்படி பார்க்கணும்? ஃபுல்லா பார்க்கணும் சரியா மக்களே? அதே போல இப்போதான் நீங்க எங்க சேனலை புதுசா பார்க்குது அப்படின்னா சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிட்டே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க சரியா மக்களே? வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போவோம் வாங்க. இதுதான் எங்க வேலை பாத்தீங்களா? எவ்வளவு பச்சை பசுமையா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் எங்க வேலை. இதுல வந்து மரிச்சினி அப்படி நல்லா வளர்ந்து நிக்கலாம். இன்னும் நம்ம இதுக்கு உள்ளாடி நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாப்போம் சரி? உள்ளாடி போமா வாங்க. காம்பவுண்ட் ஒன்றும் கெட்டல கட்டியலா? இனிதான் மொத்தம் காம்பவுண்ட் எல்லாம் கட்டணும். இப்படி படி இறங்கணும். இந்த படியை கருங்கல்ல அடுக்கி வச்சிருக்கு, சிமெண்டோ எதுவும் வைக்காம கல்லை மட்டும் அப்படியே அடுக்கி வச்சிருக்கு கருங்கல்ல. நான் பார்த்து இறங்கணும் கட்டியலா? அடுக்கி வச்சிருக்கு. இதுல கல்ல ஆடி ஆடி இருக்கு. இப்ப நம்ம வலைக்குள்ள வந்தாச்சு. பத்தில மரிச்சினி எல்லாம் நிக்கு. இந்த மரிச்சினில மாலை எல்லாம் செய்து சின்ன வயசுல விளையாடி இருக்கு. நான் விளையாடி இருக்கு, நீங்க விளையாடி இருக்க என்ன ஏதுன்னு ஒண்ணு கமெண்ட்ல சொல்லுங்க சரியா மக்களே? நான் அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் ஒண்ணு பாருங்க சரியா? மாலை செய்த வீடியோ எல்லாம் போட்டிருக்கோன்னு பாருங்க சரியா மக்களே? இது நாங்க நடும்போது ஆறு மாசத்தையும் சொன்னாங்க. இந்த கம்பு ஆறு மாசத்துக்கு உண்டு, எட்டு மாசத்துக்கு உண்டு, பத்து மாசம் அப்படி மாச கணக்காட்டாக இதை நடுவணும். நாங்க ஆனா எப்படி இதை கணக்காக்கியதுன்னா, இன்னும் இருக்குல்ல, இதுக்கு கொண்டையில ஒரு பூ பூக்கும். அந்த பூ பூத்து ஒரு கா வந்ததும் இந்த கிழங்க நம்ம பிடுங்கணும், மரிச்சினி கிழங்க. அதுதான் பருவம். அதுக்கு பிறகு நீங்க விட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா பஞ்சு ஆகும். பஞ்சு பிடிச்சா நமக்கு தின்ன கொள்ளாத போகும் சரியா? மரிச்சினி எப்பவுமே இது கணக்கு பண்ணி தான் எல்லாருமே எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி, உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சிருந்தான்னு கமெண்ட்ல சொல்லுங்க சரியா மக்களே? ஃபர்ஸ்ட் தடவை நாங்கள் மரிச்சினி நட்டும்போது இந்த ஜேசிபி வச்சாங்க கிளச்சி நட்டது. அப்போ என்னன்னா அந்த அளவு மண் ஒன்றும் உள்ள போகாம மழை பெஞ்சு எல்லா கம்பும் நவுண்டு போச்சு கேட்டீங்களா? ஆனா இந்த தடவை நாங்க ஆள் விட்டு கிளச்சி எடுத்து வச்சோம். அதனால எல்லாம் இந்த இடம் சூப்பரா நிக்கு. மரிச்சினி எப்பவுமே இந்த மாதிரி கூட்டமா தான் நடுவாங்க. எங்கதான் அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எத்தனை இது விட்டு விட்டு நடுவாங்க, எனக்கு அதை பத்தி கிளியரா தெரியல. நல்லா நிக்கல. இந்த இடம் எல்லா கம்பும் தேறிக்கிட்டுச்சு. ஏன் தெரியுமா காரணம்? மழை இருந்து. இதுக்கு பருவம் எப்படின்னா மழை பெய்யும் தெரியுமா? மழை பெஞ்ச உடனே இந்த மாதிரி மரிச்சினியை வெட்டி வைக்கணும். ஏன்னா இந்த மரிச்சினிக்கு தண்ணி எதுவுமே தேவையில்லை. மழை பெய்யல அந்த தண்ணியே போதும். ஆனா அடிக்கடி உரம் போடணும் கேட்டீங்களா? எந்த உரம்னா சாம்ப கொள்ளலாம், ஆட்டாம்புழுக்க, இந்த ரெண்டும் நல்ல உரமாக்க இந்த மரிச்சினிக்கு. கடையில இருந்து ஒன்றும் உரம் வாங்கி போடாதுங்க சரியா? கொஞ்சம் திழுப்பு வந்ததும் மூட்டுல சாம்பை எடுத்து இப்படி தூற்றி விடணும். நான் அதை பத்தியெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க சரி. எங்க நம்ம சேனல் இதெல்லாம் கிடக்கு.
பின்ன அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு கொஞ்சம் கூட இந்த அளவெல்லாம் வளர்ந்த பிறகு பறையல் போடணும். பறையல் ஏன் போடியதுன்னா அந்த வேர் வந்து நாலு சைடும் போக்கு சுட்டியாகும் பறையல் போடியது. நீங்க அப்படி பறையல் போட்டா மட்டும்தான் உங்க கிழங்கு வந்து பருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவணும். ரெண்டு பறையல் போடணும். ரெண்டு பறையல் போட்டா மட்டும்தான் இந்த கிழங்கு நமக்கு நிறைய கிடைக்கும், அல்லனா கிடைக்காது. அந்தந்த பருவத்துக்கு நம்ம எல்லாம் செய்யணும். பாத்தீங்களா, நம்ம ஒரு கம்பு நட்டாலே அதை எப்படி நம்ம பராமரிச்சு எடுக்கணும். விவசாயம் பண்ணியது அப்படிதான் மக்களே, பயங்கர கஷ்டம். நம்ம சொல்லலாம் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு கடையில போய் நம்ம ஏழை போட்டு வாங்குவோம். கொஞ்சம் விலை குறைச்சுதாங்க, அஞ்சு ரூபா குறையுங்க, பத்து ரூபா குறைங்க. ஆனா அதுல எத்தனை பேருக்கு வேர்வை சிந்தி அவைய அது உழைப்பெல்லாம் இருக்கு நம்ம யாருமே யோசிக்க மாட்டோம். கொஞ்சம் யோசிங்க மக்களே. என்ன ஒரு சாப்பாடு பொருளா இருந்தாலும் சரி, விவசாயிங்க கஷ்டப்பட்டு தான் நமக்கு தாரது சரி. அதுல நிறைய பேருக்கு உழைப்பெல்லாம் இருக்கும். அதனால கடையில போய் அஞ்சு ரூபா குறைப்பீங்களா பத்து ரூபா குறைப்பீங்களா அப்படி எதுவுமே பேரம் பேசி வாங்காதுங்க சரியா. அந்த அஞ்சு ரூபா தான் அவங்களுக்கு லாபமா இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு ரூபா தான் அவங்களுக்கு லாபமா இருக்கும் சரியா. அதனால இந்த விவசாயத்துக்கு ஒண்ணும் முக்கியத்துவம் கொடுங்க சரியா மக்களே. மறுச்சினிய பார்த்தாச்சு, இனி அடுத்து என்ன நிக்குன்னு பாப்போமா மக்களே. அடுத்ததுன்னா பப்பாளி நிக்கு பத்தியலா, அதெல்லாம் நிறைய காயெல்லாம் நிக்குது. ரெண்டு கா பழுத்து நிக்கு, கொஞ்சம் மேல நிக்கு, கொஞ்சம் கூட தாழ்ந்து நின்றுப்பி நான் அப்படியே கையில பறிச்சு எடுத்திருப்பேன். இனி ஒரு கம்பு எடுத்துதான் அதை பறிச்சு எடுக்கணும். ரெண்டெண்ணம் பழுத்து நிக்கு. அப்ப நமக்கு ரெண்டு பழம் கிடைச்சாச்சு இன்னைக்கு பப்பாளியில. இந்த பப்பாளியில நிறைய நிறைய மருத்துவ குணம் எல்லாம் இருக்கு மக்களே. இது ரொம்ப நல்லதாக்கும் உடம்புக்கு, நம்ம நல்ல தணுப்பு கூட்டம். இது நிறைய பேர் வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு குடிப்பணும், ஃபேஷியல் எடுக்கணும், கிருமிக்கெல்லாம் நல்லதாக்கும். சொல்ல போனா இந்த பப்பாளி வந்து கிருமிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சையும் நம்ம இதை எடுக்கலாம். பச்சை அரியெல்லாம் வறுத்து கூட்டு போட்டு தின்னி பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த பப்பாளி நமக்கு அப்போ ரெண்டு பலன் தருது. என்னது, ஒண்ணு காயாட்டம் எடுக்கலாம், இன்னொன்னு பழமாட்டும் சாப்பிடலாம். அப்ப இன்னைக்கு நமக்கு காயும் கிடைச்சு பழமும் கிடைச்சு பப்பாளியில. அப்படிதானே மக்களே? பப்பாளியே பார்த்தாச்சு. அடுத்து நம்ம வாழை நிக்கு. வாழை இது கண்ணாக்கம், பெரிய வாழை அங்க கொலை போட்டு நிக்கு. நான் அடுத்து உங்களுக்கு காட்டி தரேன். அங்கோட்டு போகும்போது நம்ம வாழை பெரிய வாழை பார்க்கலாம். இது வாழை கண். இந்த கண் வாழை கட்டியில அது ஒரு இலை ஃபுல்லா ஒரு சைஸ் கரிச்ச போல ஒண்ணு இருக்கு. அதுக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. கருப்பும் ஆரஞ்சும் கலந்து இலை ஃபுல்லா இருக்கு, ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் இருக்கு. இதுக்கு கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பத்தியலா. இதுதான் நமக்கு இந்த இலையெல்லாம் தின்னியது. லைட்டா தொட்டதும் பறந்து போகுது. ம் பத்தியில எல்லாம் பறந்து போகுது, அப்படி எல்லாமே பறந்து போகுது. இதுதான் இதுல இருந்து இருந்து இந்த இலையெல்லாம் தின்ன இந்த கரிச்ச ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஒரு இலையில ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் நிறைஞ்சிருக்கு. அது நம்ம லைட்டா அசைஞ்ச உடனே அது பறந்து போகுது. பார்க்க நல்லா இருக்குன்னு. ஏய் ஏய் அழகா இருக்கு. இதுக்கு மருந்து ஏதோ போடுவாங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. இதுதான் நம்ம வளர விடாது. இப்படி கரிச்சு ஏதாவது இருந்தா வளர விடாது. ஏன்னா இலையை கடிச்சு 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 தின்னும். இது சின்ன வாழைக்கண்ணுலேயே வந்திருக்கு பத்தியெல்லாம். இந்த ஒண்ணுலேருந்து தான் இருக்கு, மீதி உள்ளதுல இந்த அளவு இல்லை. இதுலதான் இப்படி நிறைஞ்சிருக்கு. மழை நேரம் இந்த மாதிரி கரிச்ச புழு இது நிறைய வரும். இதெல்லாம் நம்ம பார்த்து பராமரிச்சணும். பத்தியில ஒவ்வொரு விவசாயத்துலயும் என்னெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கு. ஆஹ் வாழை தானே அது தன்னால வளரும் அப்படின்னு சொல்லி விட்டா வாழை வளரணும் செய்யாது சரியா? அந்த இது இதுல நம்ம கிண்டி கிளச்சி எல்லாம் கொடுத்து எடுத்தாதான் அது நமக்கு காத்தரும். அதுக்கு நம்ம அதையும் நல்லா பராமரிச்சு எடுக்கணும். இங்கதான் கிட்ட இந்த இலையும் அப்படிதான். கல்யாண வீடா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, இந்த இலையில சோறு தின்னிய ருசியே ஒரு தனி ருசி. ஏன்னா நல்லா பிடிக்கும் இந்த வாழை இலையில. இது இங்க கூட்டு சோறுலாம் வச்சு அப்படி தின்னணும் சூப்பரா இருக்கு. லாஸ்ட் பழமும் பாயசமும் பப்படம் வச்சு விரவி தின்னும்போது நல்ல டேஸ்டா இருக்கு. வாழை இலை கூட பிரயோஜனமா இருக்கு. அடுத்து நம்ம என்ன நிக்குன்னு சொல்லி ஒண்ணுன்னா பார்ப்போம் சரியா? இப்ப நம்ம மரிச்சினி பார்த்தாச்சு, பப்பாளி பார்த்தாச்சு, வாழைக்கன்று பார்த்தாச்சு. நீ அடுத்து என்ன நிக்குன்னு பார்ப்போமா மக்களே? அடுத்து நமக்கு என்ன நிக்குன்னா சாம்பு. இந்த சேமங்கிழங்கு அவிச்சு தின்னால் நல்லா இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் போடணும், கூட்டு வச்சும் தின்னணும், நல்லா இருக்கும் இந்த சேம்பாங்கிழங்கு. பின்ன என்ன இருக்குல்ல இலை, கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இருக்குல்ல இந்த இலையை பறிச்சு அறுத்து பொரியல் வச்சு தின்னணும், நல்லா இருக்கும் இந்த சேம்பங்கிழங்கு. அதுக்கெல்லாம் இந்த சேமங்கிழங்கு எடுக்கணும். இது இப்ப நாங்க நட்டு ஒரு வருஷம் பக்கத்துல ஆக போகுது. இன்னும் நம்ம விட்டுருக்கணும், இதையும் பராமரிக்கணும் மக்களே. என்னன்னா இந்த இந்த மாதிரி இலையை எடுத்து இப்படி சுத்தி வைக்கணும் கேட்டீங்களா? இப்படி ஒடிச்சு இப்படி வச்சணும். மூட்டிலே அதை அப்படி வச்சிடணும். இப்படி மூட்டில நீங்க எதுக்கு அப்படி வச்சிருக்குது? ஏன்னா எங்கேதான் கிழங்கு நமக்கு பருத்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லணும். எனக்கு ஒரு ஆளு சொல்லி தந்துனா அதனால எனக்கு தெரியும் சரியா? இப்படி நம்ம ஒடிச்சு சுத்தி வளைச்சு வச்சேன்னா அந்த கிழங்கு பருக்குமா, இல்லைன்னா பருக்காதான். அதனால இந்த மாதிரி பழுத்து நிக்க இலையெல்லாம் நம்ம நல்லா இப்படி ஒடிச்சணும். இப்படி எடுத்து இந்த மாதிரி நல்லா வளைச்சு நாலு சைடும் அப்படி வைக்கணும். நாங்க வரும்போதெல்லாம் இப்படி சுத்தி சுத்தி வைப்போம். எங்கதான் நமக்கு பெரிய கிழங்கு கிடைக்கும், இல்லைன்னா சின்ன சின்ன கிழங்கா இருக்கும். அதுக்கும் வேண்டியதான் சரியா? இப்படி கொழு கொழு நின்ன உடனே உரம் போட்டுன்னு என்ன நினைக்குதீங்களா? உரம் எதுவுமே போடல, ஆட்டாம்புழுக்க மட்டும்தான் கொண்டு வந்து போடியது. பாத்தீங்களா, ரொம்ப சூப்பரா நிக்கு. மழை பெஞ்சா பேடிச்சுட்டாங்க கேட்டீங்களா? அப்படியே வந்து அப்படியே ஒரு கொடை போல அடி வச்சுட்டு சூப்பரா நிக்கலாம். நானே அது பத்திலா அப்படியே ஒரு பெரிய கொடை போல நிக்குது. இதை பாருங்க, ரொம்ப பெருசா ரெண்டு இலையும் சேர்ந்து நிக்குது. அழகா இருக்குல்ல? அப்ப இந்த மூணையும் சேர்க்கும் போது அப்படியே ஒரு கொடை கடிதாரேன் பத்திலா, நனையவே நனையாது, பெரிய கொடையா இருக்கு பத்திலா. அங்க ஒரு நீளமா இருக்கு பத்திலா, அழகா இருக்குல்ல? இதெல்லாம் இயற்கையான உள்ளது மக்களே. இதெல்லாம் நம்ம விவசாயத்தில் மட்டும்தான் இதெல்லாம் பார்க்க முடியும். அல்லாம எங்க போனாலும் இதை ஒன்றும் பார்க்க முடியாது பத்திலா.
அடுத்து இதே போல என்னெல்லாம் நிக்குன்னு சொல்லி ஒன்னொன்னா போய் பார்ப்போம் மக்களே. அடுத்து நம்ம பாக்கிறது தேக்கு. இந்த மாதிரி தேக்குன்னு தை எங்க விளையில நிறைய நிக்கு பாருங்க. அங்கங்க நான் நிறைய நட்டு விட்டுருக்கு. என்னன்னா இந்த தேக்கு நம்ம இப்படி நட்டு விட்டோம்னா கொஞ்சம் வருஷம் கழிஞ்ச பிறகு பெரிய மரம் ஆகும், இப்படி தடி மரம் ஆகும். நமக்கு வீட்டுக்கு தேவையான சாதனம் எல்லாம் செய்யலாம். கட்டிலு, பீரோ, டைனிங் டேபிள், அந்த மாதிரி நிறைய சாதனம் எல்லாம் செய்யலாம். அதுக்கு தான் நாங்கள் இந்த தேக்கு வந்து நட்டு விட்டுருக்கோம். பத்தியலா? இது குட்டி தேக்கு. அதே போல என்ன இருக்குல்ல தேக்க இலை, இந்த தேக்க இலையில முன்னாடி இறைச்சி கடையில எல்லாம் வச்சு பொதிஞ்சு தருவணும். இந்த தேக்க இலையில இப்பெல்லாம் உண்டு. இறைச்சி கடையில போனா இந்த தேக்க இலையில வச்சு இப்படி பொதிஞ்சு தருவணும். ஏன்னா பிளாஸ்டிக் ஒன்றும் யூஸ் பண்ண கூடாதுல்ல, அதனாலதான் இந்த மாதிரி தேக்க இலையில பொதிஞ்சு தருவணும். தேக்க இலையில மீன் எல்லாம் வாங்கியிருக்கு. எனக்கு அந்த அனுபவம் எல்லாம் இருக்கு, உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்க சரியா? அதே போல எங்க கோயில்ல பொங்கலுக்கெல்லாம் பாயசம் கொடுப்பேன்ல, அப்ப எல்லாம் இந்த தேக்க இலையில வச்சு நாங்க சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் கட்டியெல்லாம் இப்படி வச்சு சாப்பிடுவோம். வாழை இலைன்னா சீக்கிரம் கிளியும் பத்தியலா, இதுன்னா கிளியாது, கட்டியா இருக்குங்களா, அதனால இந்த தேக்க இலையில வச்சு சாப்பிடுவோம். அப்ப இது இலையும் நமக்கு பிரயோஜனமா இருக்கு, இது தடியானாலும் நமக்கு பிரயோஜனமா இருக்கு. மொத்தத்துல சொல்ல போனா தேக்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கு. அதே போல இந்த தேக்குல அந்த கம்பு இருக்குல்ல, அதுல இருந்து இன்னொன்னு செய்வாங்க. தீப்பெட்டி குச்சி இருக்குல்ல, அது இதுல இருந்து தான் மக்களை எடுப்பாங்க. நிறைய தேக்கு நிக்கு. தேக்கு இலை நமக்கு நர்சரி கார்டன் உண்டுல, நர்சரி கார்டன்ல எல்லாம் சின்ன தை இருபது முப்பது ரூபாயில இருந்தே இருக்கு. பின்ன வருஷத்துக்கு பிளாக்ல இருந்தெல்லாம் தருவாங்க மக்களை. நாங்க கிட்ட கிட்ட இங்க கொண்டாந்து நடுவோம். அப்படிதான் எங்களை நிறைய தேக்கு நிக்கு. தேக்க பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன நிக்குன்னு போய் பார்ப்போம் சரியா? வாங்க. அடுத்தது இங்க ஒரு பப்பாளி மூடு நிக்கு, காட்டி தரேன் பாருங்க. அதுல பப்பாளி பழம் வந்து பழுத்து நிக்கு, ரெண்டெண்ணெய் நிக்கு. இதுவும் எத்தாதுன்னு தோணுது மக்களே. அங்கேயும் மேல நின்று பறிச்ச முடியல. இது எப்படியாவது பறிச்சணும் கட்டியல, ஏன்னா ஒண்ணு கொத்தி விட்டுருக்கு. பாவம் இந்த குருவி அணிலுக்கெல்லாம் பசுக்கேன்ல, அப்ப இது பளபளா இருந்தது கண்டு அதை வந்து ஒண்ணு கொத்தி விட்டுருக்கு. இதை பறிச்சு ட்ரை பண்ணி பார்ப்போமா? எத்தாது கேட்டீங்களா? அதுக்குதான் சொல்லி அது நல்ல பொக்க வேணும். என்ன போட்ட கலரும் குறவா இருந்தா எங்க பறிச்ச முடியும்? பறிச்சுட்டு ஒண்ணு பறிச்சாச்சு பாத்தீங்களா மக்களே, பழுத்து இருக்கு, லேசா கலர் கொடுத்துருக்கு. இனி இதுக்கு விட்- மேல விட்டுருந்தா நமக்கு கிட்டாது. இதே போல இன்னும் ஒண்ணு நிக்கு, அதே நம்ம பறிப்போம் சரியா? இதை கீழே வைப்போம், அடுத்து பறிப்போம். அது கொஞ்சம் மேல நிக்கு, துள்ளி தான் பறிச்சணும் கிட்டீங்களா? சூப்பரா கையில வந்து மாட்டிருக்கு பத்தியலா. இதுதான் கொஞ்சம் குருவி ஏதோ கொத்தி இருக்கு பத்தியலா. ஆனா நல்ல பழம், சாப்பிடலாம். இன்னைக்கு தான் கொத்தி பார்த்துருக்கு. யாருக்கு தான் இந்த பழப்பழம் கலரை பார்த்தா தின்னணும்னு தோணாது. அதனாலதான் இந்த காக்கா, குருவி, அணில் இதெல்லாம் வந்து கொத்தி சாப்பிட்டுருக்கு. இது நமக்கு சாப்பிடல, ஏன்னா மேலதானே நின்று குழப்பம் இல்லை. கலரை பார்த்தீங்களா, அப்படியே தின்னணும் தின்னணும் தின்னணும்னு தோணுது பத்திலா.
அப்ப ரெண்டு பப்பாளி பறிச்சாச்சு. துள்ளி துள்ளி பறிச்சேனே. பாவம் இல்ல இந்த குருவி காக்கா அணில் எல்லாம் அதுங்களுக்கு இந்த மாதிரி வளப்புறத்துல காய் கனி இந்த மாதிரி என்னெல்லாம் நிக்குதோ அதை தான் அது போய் சாப்பிடும். வந்த விரட்டு அதுங்க பாவம் இல்லை, அதுகளுக்கும் வயறு போச்சு. நம்ம தான் வீட்டுல அவிச்சு பறக்கி தின்னுது, அதுவும் அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனா எங்க இந்த மாதிரி பழங்க கிடைக்குமோ அதோட தான் கொத்தி தின்னு அதுவோ வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு அதை தின்னந்து போட்டு அப்படின்னு சொல்லி விடுங்க சரியா. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கு, இந்த காக்கா குருவி அணில் எல்லாம் தின்னுனா சிலவிய விரட்ட மாட்டேனா தின்னந்து போட்டு அப்படின்னு தான் நினைப்பணும். சிலவிய விரட்டுனா அது அழுகி போனாலும் இந்த காக்கா குருவியை தின்னக்கே விட மாட்டேன் அப்படின்னு சிலவங்க இருக்குன்னா அது சாப்பிட்டுட்டு சரியா. பாவம் இல்லை, அதுகளும் பசிக்க இல்லை. மக்களே ரெண்டு பப்பாளி பறிச்சாச்சு. இனி மேலே ரெண்டுன்னா நம்ம பார்த்து அது கொஞ்சம் மேலே நிற்கு, இனி அது போகும்போது தான் பறிச்சணும். அப்போ இனி நமக்கு ரெண்டு பழம் கிட்டுச்சு, பப்பாளி பழம். இனி இதே போல அடுத்து நம்ம நல்லா நிக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்னும் நிக்கு கேட்டீங்களா, அதனால ஒன்று ஒன்றா பார்ப்பேன். நான் இதில் இருக்கட்டு மக்களே. அடுத்து நம்ம இப்போ பாக்கிறது என்னன்னா முருங்கைக்கீரை. இதை நாங்கள் இலக்கரைன்னு சொல்லுவோம். இதில் நமக்கு நிறைய சத்தெல்லாம் இருக்குது, விட்டமின் கால்சியம் அப்படின்னு சொல்லி நிறைய சத்து இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். காய்ச்சல் எல்லாம் இருக்கும்போது இதில் நம்ம தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் இந்த முருங்கைக்கீரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கு பாருங்க, உங்களுக்கு புரியும் சரியா மக்களே. இது கம்பாக்க நாங்கள் வெட்டி ஊன்னது இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. உங்களுக்கு முருங்கைக்காய் காய்ச்சணும்னா இந்த மாதிரி இலக்கறி எதுவுமே பறிக்க கூடாது. இலக்கறி பறிக்காம இருந்தாதான் முருங்கை வந்து நிறைய காய்ச்சும். அப்பளப்பெல்லாம் நீங்க வந்து இலையை எடுத்தேன்னா முருங்கைக்காய் காய்ச்சாது சரியா. ஆனா உங்களுக்கு முருங்கைக்காய் வேணும்னா இந்த மாதிரி கீரையாட்டு எடுக்கக்கூடாது சரியா. ஆனா இந்த கீரை நல்லதாக்க ஒரு மூடை நம்ம காய்க்குன்னு விட்டுருந்தது மீதியிலேருந்து நம்ம இந்த மாதிரி இலக்கரையை எடுத்து கறி வச்சு சாப்பிடுங்க சரியா மக்களே. இதே போல இன்னும் நிறைய அங்கெல்லாம் நிக்குது. சப்போட்டா, மாவு, பிளாவு, ஐனி அப்படி நிறைய நிக்குது. ஆனா அது அன்னைக்கு நான் ஒரு வீடியோல காட்டினேன், அந்த வீடியோல பாருங்க சரியா மக்களே. ஏன்னா இன்னும் வளரல, சின்னதா நிக்குது, அதான் காட்டல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் நான் உங்களுக்கு காட்டியேன் சரியா மக்களே. அடுத்து நம்ம இப்ப பாக்கியது நெல்லி. இது காட்டு நெல்லின்னு சொல்லுவோம் கேட்டீங்களா. இது நாங்க ஒரு மூடு இருநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கினோம். நர்சரி கார்டன்ல இருந்து தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இவ்வளோ வளர்ந்துருக்கு பத்திலா, இவ்வளோ வளர்ந்துருக்கு. எனக்கு கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இனி நுமுத்து ஒரு கம்பு அடை கொடுத்து நுமுத்து வச்சு கட்டணும். இது வந்து அஞ்சு வருஷத்துல காய்ச்சும் அப்படின்னு சொல்லியாக்க தந்துனோம். பார்ப்போம். ஒட்டு தான், ஹைபிரிட் தான் இது. காட்டு நெல்லி. இது வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நட்டதோட நல்லா வளர்ந்துருக்கு மக்களே. இதுவும் ஒரு விதத்துல உள்ள நெல்லி தான். இந்த நெல்லியை வந்து சீம நெல்லின்னு சொல்லணும். இது பார்க்கறதுக்கு சின்னதா சூப்பரா இருக்கு. அது சாப்பிட்டதுக்கு நல்லா இருக்கு. உப்பு போட்டு சாப்பிட்டோன்னா அடிப்பொலியா இருக்கும். இது நட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இதுவும் கொஞ்சம் தூரம் வளர்ந்துருக்கு. இது அப்படியே ஒரே இதா போகுது பத்தியில, இடையில கொம்பணும் வரல, ஒரு பத்து இலைக்கு உள்ளாடி தான் நிக்குது.
பாப்போம் இது என்ன காய்ச்சுது. நானா கண்டிப்பா இதெல்லாம் காய்ச்சும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுவேன் சரியா மக்களே. இதெல்லாம் காய்ச்சிக்கு எத்தனை வரையும் ஆகுது எனக்கே தெரியாது. இது எப்போ காய்ச்சுது இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க சரியா. இதே போல நிறைய நிறைய வித்தியாசமான வீடியோல நம்ம சேனல்ல வரும். அதனால ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா அடுத்து இதே போல என்ன நிற்குன்னு பார்ப்போமா, வாங்க போவோம் மக்களே. அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு வாழை வந்து கொலை போட்டுருக்கு கேட்டீங்களா. அது அரவணைச்சி பக்கத்துல ஆயிருக்கு. அதுக்கு கூம்பு பாருங்க பத்திலா, இதான் கூம்புன்னு நாங்க சொல்லுவோம். இந்த கூம்பை கூட்டச்சுதுன்னா நல்லா இருக்கும். இது கல்லுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி சிலவிய வந்து டெய்லி எதை கூட்டச்சு பொரியல் பண்ணி கறியெல்லாம் வச்சு சாப்பிடணும், உடம்புக்கு நல்லதாக்க. இது சின்ன கூம்பு பத்தியலா. இதை அப்படியே மேல இருந்து நம்ம இப்படியே பார்க்கும்போது இந்த கொண்டையில குஞ்சாலங்கட்டி இப்படி கடந்து தொங்கும் தெரியுமா, எனக்கு அதே ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்படி பின்னி லாஸ்ட் இங்கே தானே இப்படி கிடக்கா. நான் வந்த உடனே அப்படிதான் எனக்கு யோசனை போச்சு. ஏன்னா அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. உங்களுக்கு இதே போல தோணிருக்கா என்ன அதுன்னு தெரியாது, ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்க சரியா மக்களே. இதே போல ரெண்டு மூணு கொலை கிட்ட கொலைச்சிருக்கு. இதான் கொஞ்சம் தாழ்ந்து நிற்கு, மீதியெல்லாம் கொஞ்சம் ஓய்ந்து நிற்கு. அதான் நான் இதை உங்களுக்கு காட்டி தரேன் சரியா மக்களே. இதெல்லாம் பழுக்கட்டு நாங்கள் வெட்டும் போதெல்லாம் சொல்லுவோம் சரியா. ஆ அடுத்து இதே போல என்ன நிற்குன்னு சொல்லி நம்ம அடுத்ததும் பார்ப்போம் சரியா மக்களே. இதே போல உங்களுக்கு சின்ன சின்ன வேலை எல்லாம் இருந்தா குட்டி விவசாயம் வந்து செய்யுங்க சரியா மக்களே. நமக்கு வீட்டுக்கு பிரயோஜனப்படல. ஊசி போட்டு வாங்கி சாப்பிடியது, கண்டது கடியது வாங்கி சாப்பிடியதோட உரம் போடாதது நம்ம தின்னலாம்ல. நமக்கு இங்க எந்த நோயும் வராம நம்ம நல்ல சந்தோஷமா இருக்கலாம். அடுத்தானே மக்களே. அதனால சின்னதா உங்களுக்கு முடிஞ்சது ஏதாவது நட்டு பறகி விடுங்க. நான் அடுத்த பாப்ப என்ன நிக்கணும் மக்களே. அடுத்து நம்ம பார்க்க போற இந்த பொன்னாங்கண்ணி கீரை பத்திலா. இது ஒரு கீரை வகையை சார்ந்ததாக்க. இந்த கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண்ணு நம்ம மங்கிட்டோ கண் பார்வையெல்லாம் குறைவா இருக்க நேரம் இந்த கீரை நீங்க எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ கண்ணு நமக்கு பார்வையெல்லாம் நல்லா இருக்கும். டெய்லி எடுக்கணும். வெள்ளங்காய்ச்சும் கொடுக்கலாம், பொரியல் வச்சும் சாப்பிடலாம், பருப்பெல்லாம் இருக்கலாம், பருப்பெல்லாம் போட்டு கூட்டு வச்சும் தின்னலாம். நல்லா இருக்கும் இந்த கீரை. நல்ல சாஃப்டா சூப்பரா இருக்கு. மற்ற கீரை விட இந்த கீரை வந்து நல்லா இருக்கு மக்களே. அதனால இந்த பொன்னாங்கண்ணி கீரை கிட்டுனா கண்டிப்பா சாப்பிடுங்க சரியா. டெய்லி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். டெய்லி இது ஒவ்வொரு விதமா நம்ம வச்சு தின்னலாம், நல்லா இருக்கும் மக்களே, செமையா இருக்கும். இது ஒரு சின்ன கம்பெடுத்து ஊனி வச்சா போதும், உள்ள இடம் எல்லாம் பரவும், உடனே பரவும். பின்ன நம்ம இதை எடுத்து இதுல வச்சு கட் பண்ணி எடுத்து அரிஞ்சு தின்னா போதும், சூப்பரா இருக்கு மக்களே. எனக்கு இது நல்லா பிடிச்ச இந்த பொன்னாங்கண்ணி கீரை. உங்களுக்கு இது பிடிச்சுமா? ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்க சரியா மக்களே. இப்போ பாத்தீங்களா எங்க விளையில எவ்வளோ சாதனை நிக்குது, நிறைய நிறைய நிக்குது பத்தியலா. இதோட முடிஞ்சு கேட்டீங்களா. அங்க நிக்கல ரெண்டு பப்பாளி, அதை பறிக்கணும். அந்த ரெண்டு பப்பாளியும் பறிப்போம் சரியா மக்களே. வாங்க போவோம்.
மக்களே, அங்க ரெண்டு பப்பாளி நில்ல, அதுவும் கூட பறிச்சு எங்கிட்டீங்களா? இப்ப நாலு பப்பாளி ஆச்சு. இன்னத்த வேட்டா அப்ப நமக்கு நாலு பப்பாளி ரெண்டு வாழைப்பூ. பத்தியலா? வாழைப்பூ இது கூட்டச்சு தின்னலாம். உள்ளாடி சின்ன ஒரு குருந்து போல இருக்கும். அது பிள்ளைய கொடுத்தா நல்லா தின்னணும், நமக்கும் தின்னலாம். அந்த டேஸ்ட் வந்து தென்னங்குருந்து இருக்குல்ல, அது தின்னது போல இருக்கு. நல்லா இருக்கு மக்களே. நான் சின்னதுல நிறைய தின்னி இருக்கு. நீங்க இதே போல சின்னதுல தின்னி இருக்கா என்ன ஏதுன்னு ஒன்று கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும்னா. நான் நிறைய விஷயம் கமெண்ட்ல சொல்லுங்க கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொன்னேன். ஒன்று ரெண்டு பேர் தான் சொல்லுதியா, மீதி யாரும் சொல்லல. ஒன்று கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க சரியா மக்களே. இது நம்ம விவசாயம் பண்ணா மட்டும்தான் இதே போல சாதனை எல்லாம் நல்ல சாதனை நமக்கு கிட்டும். இதெல்லாம் இந்த உரமே போடாத பப்பாளி ஆக்கம். கடையிலெல்லாம் வாரது உரம் போட்டு ஊசி போட்டு பழுக்க வச்சதாக்கும் கடையில வரும். இது நம்ம வலையில விளைஞ்சது. அப்ப இது நல்ல டேஸ்டா அருமையா இருக்கு மக்களே. பத்திலா கலரை பத்திலா தின்னணும்னு தோணுதில்ல, எனக்கு தோணுது மக்களே. அதனால முடிஞ்ச அளவு நீங்களும் சின்ன சின்ன விவசாயத்தை செய்யுங்க சரியா மக்களே. எப்பவுமே நம்ம விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் சரியா. நான் இதே போல எங்க சேனல்ல நிறைய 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 வீடியோ போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோ போட்டிருக்கு. எவ்வளோ? ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோ போட்டிருக்கு. எல்லா வீடியோன்னு பாருங்க சரியா. பார்த்தா மட்டும் போராது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஒன்றும் ஷேர் பண்ணணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரியா. ஆ அப்படியே ஒரு லைக்கு போடுங்க. லைக் போடுவியா தானே எல்லாரும்? எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன கமெண்ட் பண்ணாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதனால எல்லா வீடியோக்கும் ஒன்று கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும், சில பேருக்கு நிறைய பேர் தெரியும்ல, எல்லாருக்கும் ஒன்று ஷேர் பண்ணிட்டே இருங்க சரியா மக்களே. நம்ம சேனல்ல இதே போல எக்கச்சக்க நிறைய வீடியோஸ் எல்லாம் கிடக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியை விதவிதமா நிறைய கிடக்கு. எல்லாம் பாருங்க சரியா மக்களே. நான் ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டாக்கும் போடுவேன் கேட்டீங்களா. ரொம்ப கஷ்டம், ஒரு நாள் ஃபுல்லா மெனக்கடும். என்னென்ன எப்பளே வந்தேன்னு தெரியுமா, ரொம்ப கஷ்டம். அதனால முடிஞ்ச அளவு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க சரியா. நீங்க சப்போர்ட் பண்ணுதியா எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். இன்னும் உங்கள்கிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கேன் சரியா மக்களே. அதனால இன்னும் உங்க சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் என்னால இன்னும் மேல போக முடியும் சரியா. இதுவரை சப்போர்ட் பண்ணா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சரியா. உங்க ஆதரவு எப்போ எனக்கு வேணும் சரியா மக்களே. இதே போல நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோல வந்து பார்ப்போம் சரியா மக்களே. இன்னைக்கு டாடா, பாய் பாய்.